வாழைப்பூ தானாண்டே சமையல்.
வேற நேரம் என்ன கறி ஒன்றும் இல்லை, காசும் இல்லை, வாழைப்பூ தான் ஆக்க போகிறேன்.
அப்போ கொஞ்சம் கடுமாள் தான் போல மனுஷி.
அவன் ரெண்டு சப்பர பொறுப்புடாம்பி.
ஆ மலிவு மலிவு, அம்பலாங்கூட தேங்காய், அம்பலாங்கூட தேங்காய், அம்பலாங்கூட தேங்காய், ஓடி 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 ஓடி. என்ன விளக்கு? அப்போ 40 50 ரூபாய் எந்த எடுப்பான்? 50 ரூபாய் எந்த
நம்ம கஷ்டப்பட்டாக்களை நீ அதிலிருந்து கொள்ளி அடிக்க பார்க்காங்க.
தேங்காய் அடிச்சு போடணும் நட.
நான் அடிப்பேன் தேங்காவில்.
400 ரூபா தேங்காய் ஆகுது, 350 ரூபா தேங்காய் இல்லாட்டி ஆள் மாறுறா. அடுத்த தேங்காயில் கொஞ்சம் நடுறா, தேங்காய் நடுறா. காலையில்
என்ன நீங்க நான் சும்மா பழியா கைகளுக்கு பார்த்தா நீங்க என்ன?
காலையில் யாவத்தோட ஆள் மாறு.
வாழைப்பூ தானாண்டே சமையல்.
வேற நேரம் என்ன கறி ஒன்றும் இல்லை, காசும் இல்லை, வாழைப்பூ தான் ஆக்க போகிறேன். விரும்பினா சாப்பிட்றான், விருப்பம் இல்லாட்டி கிடக்குறான்.
நேற்று
என்ன கறி வாங்க ஒன்றும் இல்லை, இப்போ காசும் இல்லை.
பத்தக்காய் சமைச்சு காரியெல்லாம் கறிக்கு வயது நேரத்தில் இன்றைக்கு நான் வாங்குவான்னு பார்த்தா நீ இப்பயும் அதை தான் கொண்டு வந்து அவர் மரக்கறியை
ஏ பத்தக்காயம் கருவாடும் ஜோதி இன்னைக்கு வாழைப்பூ சம்பல் போடுவோன்ட்டு போட்டு தான் கறி வாங்க காசு வேணுமே. அதைத்தான் தான் கொத்துறோம், சம்பை போடுவோன்ட்டு போட்டு நீ என்ன காசு வேணுமே சம்பை போட.
உழைக்கிற
நீ உழைக்கிற இந்த நம்ம என்ன காசு மிஞ்சி தட்டுப்பாடு தானே.
பிள்ளைகளும் பிறந்த பிள்ளைய நாளும் பொம்பளையா போய் உழைக்கிற ஆம்பளை இல்லை.
பொம்பளை பிள்ளைண்டா என்ன அது வாழ்க்கை அது போயிட்டு நம்மளை இதை பார்க்கணும். என்ன கஷ்டம்
என்னென்ன இருந்து இருந்து போட்டோன்னா அந்த கறி சாகிற நேரத்தை சமைச்சு தான் வேணும்.
அது காசு இல்லை. என்ன நீ உழைக்கவே மாட்டா, காசு வேணுமே.
நான் உழைக்கிறத நம்மளோட புள்ளிகள் நம்மளை கவனிச்சு
இந்த வாழைப்பூ தான் இப்போ சம்பளம் போட போகிறேன். விரும்பினா சாப்பிட்றான். வாழைப்பூ சம்பல் நல்ல தானே.
நல்லதான். இப்போ
ஓ இந்த தேசி கப்பலி இருக்கு போட்டு சம்பை போட்டு விட்றான்.
அது ஒன்று இப்போ தேவையில்லாமல் இருக்கு எனக்கு இந்த பாக்கி.
ஏய் அதுக்கே நேரம் ஒரு நாள் எந்த நாளும் சாப்பிட்றலையே.
எனக்கு மச்சங்கிறாங்க எப்படி
வாசி வர நேரம் பார்த்து மீனை கிண்ண வாங்குறான். இன்றைக்கு வாழைப்பூ நேரம் காசு இல்லையே, வாழைப்பூ சம்பளம் போடுவோம்.
இது வைக்க நானே.
இரவைக்கு எப்படி வாங்குற? இந்த இப்போ மகாலே மத்தியானத்துக்கு இல்லாத காசு இரவைக்கு எப்படி வார? ம் சொல்ல பார்ப்போம்.
சம்பல் போட போறியா சுண்ட போறியோ?
சுண்டலை விட சம்பல் நல்ல. சுண்டுனா ரெண்டு புரியேறும்.
இது புரியுற சாமான், புரியுற சாமான் இது.
இதை சம்பளம்டா கொஞ்சம் லேசாக போயிடும்.
உனக்கு பெரிய சம்பளம்டா.
ஓ எனக்கு லேசானே.
அடுப்புக்கு முட்டை தானே, இதான் இப்போ சம்பல் போட போகிறாங்க என்ன.
ஓ அடுப்பு மூட்டது இல்லை, அடுப்பு எல்லாம் மூட்டிருக்கு. ஓ என்ன நேரம் என்ன வாரது கஷ்டம் தானே.
ஆஜ குத்தானாலும் காரியத்துக்கு அண்ணாத்தான் இருக்காவ தனியும்.
வாழைப்பூ சம்ப ஓ அப்படி தான் இருக்கணும். இப்போ அப்படி இருந்தால் தான் நேரம் கஷ்டம் தானே. இப்போ வாழைப்பூ சம்பளம் போட்டு சாப்பிட்றான்.
கையை குத்திட்டாத
ஐயா கொத்துனா போகிறான் ஆசத்துக்கு என்ன ஒன்று காசு.
கத்தி அந்த ஊருக்கா கேட்குறதுக்கு.
ஓ
ம் என்ன இது மட்டும் தான் கறி கறி
ம் பயிரை இது கறி நான் காசு இல்லை கறி வாங்க.
உண்ட
இப்போ நம்ம ரெண்டு பேர் என்ன கூட ஒரு 500 ரூபாண்டு வேணும்.
ஒரு கறி ஆக்கி என்ன போகிறேன்.
தேங்காய்க்கு விலை கூடிச்சு. அதை இப்போ வந்தால் கொடுக்குறான் பாப்பமே.
இதுதான் விற்றா நமக்கு காய் வேணும் தானே. நாளைக்கு மீனங்கிற வாங்கலாம்.
ஓ, காசு வரும். வரட்டி வந்தால் 200 ரூபாய் போகுதான், 150 ரூபா போகுது, பார்த்து கொடுக்குறான்.
வியாபாரி ஒரு கண்டு என்ன கதைச்ச சின்ன வருவாங்களாம் தேங்காய் வாங்கன்ட்டு.
என்னண்டு காய்ச்சாரு? ஆ, வரட்டி வரட்டுமே.
அது சொல்கிறாங்க விலை குறைவான்ட்டு.
ஆ, விலை குறைய கொடுக்க மாட்டேன் நான், விலை கூடண்டா தான் கொடுப்பேன்.
இங்கே விலை 150 ரூபா போகுது.
போகுது. ஓ,
அது கொஞ்சம் குறைச்சி கேட்காங்க.
குறைச்சி கேட்காங்க, கொள்ளி அடிக்க பார்க்காங்க. நம்ம கஷ்டப்பட்டாக்கள் இருந்து கொள்ளி அடிக்க பார்க்காங்க.
ஓ, பாப்பையும்
அவிகளுக்கு நம்ம கொடுக்குறதோ.
வாழக்களையும் பாப்பையும் ஆரண்டு அவையோடும் இல்லை ஆக்களை என்ன ஏரியா வழியில் ஆக்களை என்ன ஏரியா நம்மளையும் விட.
ஓ,
ஹலோ ஓமண்ணே, தேங்காய் எண்ணெய் கிடக்கா? சரி சரி அண்ணே, சரி அண்ணே, சரி அண்ணே. தேங்காய் இருந்தால் பார்த்து எடுத்துங்களே. ஆறு எவ்வளோடா பாய்? இவ்வளோ என்ன மரமா கிடக்கு இவ்வளோ உள்ளா உள்ளே பாப்போம். ஆறா நிற்காங்களோ ஐயாண்ணே. தேங்காய் இருந்தால் பார்த்து வாங்கலாம்டா. நல்ல தேங்காய் நிற்கிற எல்லா மரத்துலையும். தேங்காய்க்கு இப்போ விலை விட என்ன மாதிரி தாராங்களோ யார் பாட்டி நிற்கணும்னு தெரியும். யார் நின்றா ஏமாற்றி போட்டு வாங்கலாம். எல்லாம் தான் தேங்காய் கிடக்கு ஃபுல்லாக தேங்காய் வேண்டாப்பா. ஒருக்கா பாப்போம் வீட்டுக்காராக்களே இருந்தால் செட்டானா வாங்கலாம், விலையிட்டானா. ஐயா ஐயா வாங்க ஐயா. ஆ வயசான ஆக்கள் தான் நிற்காங்க, ஆக்களை பிடிச்சி வேண்டி இருக்கலாம். ஐயா ஐயோ பிச்சை எடுக்கல ஐயா, கடவுளே இது என்ன கழிடா பாரு.
ஆ,
வாங்க என்ன மாய்?
நான் கிடக்கம் வருத்தம் வருத்தம்.
ஆ வயசான ஆக்கள் தான் போல, வருத்தம் தான் போல.
கஷ்டம்தான்.
ஏ தேங்காய் எல்லாம் பிச்சு பிடிக்குதோலே.
ஓ, தூத்த தேங்காய் போய்
ஓ ஆஞ்சு கொடுத்திக்கலாமே அதே.
ஆயிரத்துக்கு ஆட்கள் இங்கே வேறு ஆள் இல்லை.
ஆ ஆ
வாரண்டு போனேன் வியாபாரி வரக்கான்ல
அது அது ஒரு பொடியம்மந்தோ நான் வியாபாரி வந்தேன்.
ஆறு ஆறு வியாபாரி அந்தவன் அந்த கருப்பொடியன் அவன் நேற்று வியாபாரம் அங்கே எடுக்க போய் தேங்காய் எடுக்க போன தேங்காய் ஆளை எடுத்தாண்ட ஆளை கட்டி போட்டு அடி அடிச்சுக்கான கள்ளஞ்செரியான் அவனோட கொடுத்துட்டாங்க.
ஓ ஓ ஆ அப்படி. ஆ, நம்மளை பற்றி எடுத்து ஓடிடுவான் போலேனே.
ம் அதுதான் அதான் பற்றி எடுத்து எடுத்துட்டான் வித்துட்ருவான் அவன்.
களவெடுத்து போனோமா நம்முடைய என்ன
சரி. ஓ ஓ
அதுதான் என்ன தேங்காய் கொடுக்குறா?
வாய்க்கா மரம் ஒன்று கிடக்கும்
நானும் வியாபாரி, நான் இப்போ நல்ல விலைக்கு தான் எடுக்கேன் நான்.
ஓ, தேங்காய் கொடுக்குறான் 200 150 ரூபாண்டா கொடுக்குறான் தேங்காய்.
என்ன 200 150 ரூபா?
ஓ ஓ, போகுது.
எங்கே 200 150 ரூபா? அது அந்த காலம் தேங்காய் இப்போ சரியா விலை குறைஞ்சிட்டு,
ஓ
விலை செய்யணும்.
ம்.
நான் கொஞ்சம் கிடக்கும் இப்போ ஒன்றும் தெரியாது இப்போ.
சரியா விலை குறைஞ்சிட்டு. வீட்டுக்காக எடுக்கிற நீங்கள்?
ஓ, இப்படி கிடக்கும்
ஓ, கிடக்குறேன்.
ஆறு 150 200 ரூபாண்டி.
இந்த அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
ஆட்கள் விற்றாங்க இப்போ இங்கே.
நாங்கள் இப்படி தான் கொடுக்காங்க ஆண்டு, நாங்கள் அப்படி தான் கொடுக்கணும்.
சிஜி 150 200 ரூபாயில அந்த காலம் அது. இது கொஞ்சம் யாரு ஒரு 10 நாளைக்கு முந்தி சரியான விலை தேங்காய்க்கு.
விலை கொஞ்சம் 300 ரூபா தான்
இப்போ ஆறுக்கு தேவை வேண்டிய எனக்கு தேங்காய்.
மறைஞ்சிட்டேனே.
நான் தேங்காய் எடுக்கிறல்ல, இதால் வந்தேன்னு 5-6 மரம் கிடக்க அந்த தேங்காய் சூத்த ஊற்ற எனக்கு பார்க்க கவலையாக கிடக்குடாப்பா.
ஆ
ஓ சூத்த பார்த்து
ஓ
நீங்கள் ஆயா கிடந்த சூத்த பார்த்தீங்கன்னா கவலையாக கிடக்கு. அதான் வேண்டிட்டு போன வந்தேன் நான்.
அது மட்டும் இல்லை, முந்திரி அம்பளம் கூட சூத்தியா போயிடுச்சு இந்த வாங்கி
ம் சூத்தா போயிது
மழை பெஞ்சது சுத்தியா போய்
பருப்பு கூட எல்லாம் நட்டத்துக்கு வேண்டிய இல்லை.
எல்லாம் சிக்கல் தான். என்ன என்ன செஞ்சு சாப்பிட்றேன் இல்லை வயசான காலத்தில்?
கஷ்டம்தான். என்ன எப்படி தான் தேங்காய் அதை நான் வித்து என்ன பிள்ளைகளை என்ன பார்த்தா எந்த
புள்ளிகள் எல்லாம் தாரம் பிள்ளைகள்
மற்றது வயசான ஆளோடத்தையும் போகலானே, போனால் கேட்பாங்களாக்குனே.
சாப்பிட்றான். ஓ
பிற புள்ளிகள் கொஞ்சம் கொண்டு தாருங்க.
ஆ பேரப்படி பார்க்குங்களேன்.
நாங்கள்
ஆ பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தேங்காய் எடுப்போம். நான் வந்தேன், நான் நம்மளோட பொடியை வந்தேன்.
தேங்காய் அஞ்சு ஊறுறதுக்கு ஆள் இல்லை, சுருட்டியும் இல்லை.
பார்த்து ஆயிரம் சுரட்டியை செட் பண்ணி காட்டி ஆயிரம். என்னம்மாய் தேங்காய் விலை என்னம்மாய்?
விலை நாங்கள் சொன்னது அமரா என்ன
தேங்காய் விலேசன் என்ன
எவ்வளவு
இப்போ 200 ரூபா போகுது,
எவ்வளோ?
200.
200 150 ரூபா போகுது.
200.
பார்த்து எடுங்க அவன். எங்களுக்கு கஷ்டம் என்ன செய்யறேன்னா எப்படி?
ஓ எனக்கு விளங்குது. இப்போ தேங்காய் மார்க்கெட்டில் வந்து 40 ரூபா போகுது.
ஓ ஒன்றும் தெரியாது எங்களுக்கு. 40 ரூபா எங்களுக்கு இப்படி தான்
ஓ ஒரு
அந்நேரம் விலை குறைதான்.
தெரியும் விளக்கம். ஆ
நாங்கள் இப்போ 2 ரூபாய்க்கு வாங்கி எங்கள் இப்போ கொஞ்சம் கூடிட்டு.
ஓ
ஆ
ஆ
முதல் 2 ரூபாயெல்லாம் வாங்கி பார்த்தீங்களா? இப்போ ஒரு 10 நாளைக்கு முந்தைய தேங்காய் மார்க்கெட்டில் சொன்னா நம்ப மாட்டேன்.
சரி.
நான் வந்து 150 ரூபாய்க்கு கூட பக்கத்து விடாங்க. அந்த பக்கத்து விட்ட சேர்க்காதீங்க, அவங்க சண்டை பிடிப்பாங்க.
ஓ ஓ
நம்ம வந்து குறை விலையில அங்கே கொடுத்து வாங்கிட்டு போனேன். 150 தான் கொடுத்து வாங்கிட்டு போனான்.
ஆ ஐயா
ஆ அப்போ எங்களுக்கு
ஒரு தேங்காய் 150 ரூபா வாங்கிட்டு போனான்.
150 ரூபா
ஆனால் இப்போ அந்த தேங்காய் யாருக்கு தேவை கிடக்குறாப்பா?
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
வீட்டில் ஃபுல்லாக குறைஞ்சிட்டு
எனக்கோ மனுஷன் உனக்கு தெரியாது. அன்றைக்கு நம்ம ஒரு நாள் 150 ரூபாய்க்கு விற்ற தேங்காய்.
அது நீ விற்பா, விற்றா காயை காட்டுறது, விற்கிற காயை காட்டாண்டாவும்
ஓ நான் விற்றேன். ஆ
விற்கிற ஆயா காட்டுறாங்களே. நான்
அதுக்கு நான்
ஏன்
இங்கே
இந்த கையில் இருந்தால் தானே நான் சாமான் வாங்குவோம்.
ஆட்டிக்கிற.
தேங்காய்க்கு நல்ல விலை குறைஞ்சிட்டு போக்கு விஷயம் பழங்காய்
போச்சு.
ஓ
வித்து போட்டு காயை தாரம் ஒன்று என்ன எடுத்து அடி.
ஓ அந்த யாரும் பார்க்கணும். அதான் இப்போ நானும் உஷாராக இருக்கேன். இப்போ
ஆ ஆ ஆ அப்போ என்ன எடுப்போம் தேங்காய்
தேங்காய் கொடுத்தா நம்ம வருமானம் போட்டு
எடுங்க பாப்போம்.
40 ரூபா அப்படி தாங்க. அப்போ என்னம்மா ஐயா தேங்காய் எடுப்போம்?
தேங்காய் நீ எடுங்க, நான் 60 ரூபா அப்படி எடுங்க.
சி எங்கே 60 ரூபா கொண்டு நான் சும்மா கொண்டு வர்றா.
இப்போ அதை வீட்டில் இப்போ நாங்கள் சொல்கிறோம் 150 ரூபா போகுது தேங்காய்.
இல்லை இல்லை 150 ரூபா எல்லாம் போய்க்காத ஆக்கல்ற.
இப்போ 60 ரூபாண்டா 60 ரூபாய்க்கு வீட்டில்
40 ரூபானா தாங்க பார்த்து.
நாங்கள் இப்போ அதை விற்றா தான் மணி கொச்சிக்காய் வெங்காயம் அரிசி எல்லாம் கறி புளி எல்லாம் வாங்க.
ஆ
இப்போ பாரு வாழைப்பூ சம்பல் போட போகிறாங்க. காசும் இல்லாத இருந்தா.
என்னடா இப்போ நானும் எடுத்து இந்த ஹரி கொண்டு வரல. நான் உன்னோட 40 ரூபாய்க்கு எடுத்தால் தான் ஒரு 42 ரூபாய்னா விற்கல.
ஓ
நான் கட்டணும் தான் எனக்கு கட்டணும், அதான் பார்க்கணும்.
உங்களுக்கும் காணாதானே.
வேறு பார்த்து எடு. எங்களுக்கு தட்டுப்பாடாக கிடக்கு. வாய் போட்டு எடுங்கோ. எங்கிறது நாங்களும் கொஞ்சம் கஷ்டத்தில் கிடக்கோம்.
சரி உங்களுக்கு இல்லை எங்களுக்கு இல்லை கடைசி விலை 47 ரூபாய் தாரேன்.
கட்டாமணி.
அப்போ எவ்வளோ சொல்கிறேன்?
கடைசி எங்களுக்கு ஒரு 100 ரூபா படி என்னன்னு போடணும்.
இங்கே வேறு நான் சொல்கிறேன் கேளுங்க. இங்கே வாங்க. என்னென்னு சொன்னால் தேங்காய் விலை இல்லாமல் இல்லை.
100 ரூபா
ஒரு 15 நாளைக்கு முந்தைய கொண்டு தேங்காய் கொண்டா 300 ரூபாய் கொடுத்திக்கலாம்.
இப்போ
விளங்குதா? இப்போ நிலைமை கொடுக்கல.
ம்
அப்போ அதான் நான் வந்தேன். நான் மற்றது தேங்காய் இருந்தும் சுத்தோத்தியானி நான் போகுது. ஒருத்தருக்கு இல்லை ஒரு தேங்காய் தான் நான் எடுக்க வந்தேன். நீ நினைக்காத நான் உன்னோட தேங்காய் எடுக்க வந்து நான் இப்போ உன்னோட அனியான போனால் வந்திக்கேன்.
பார்த்து கொடு வேற நாங்கள் வந்து தாங்க கேட்டு.
ம், அவன் வரமாட்டான் கல்ல, நான் அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க நம்பி. இப்போ என்ன விளக்கு? அப்போ 40 50 ரூபாய் இந்த எடுப்பான். 50 ரூபாய் இந்தா. சரி சரி.
பார்த்து தாங்க, எங்களும் கறிவேப்பிள்ளைய வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
நஷ்டமாக்களுக்கு நீங்களும் வாங்கிக்கிறீர்கள்.
50 ரூபாய் கண்ட ஆகும் அவ்வளோதையும்.
என்ன என்ன
50 ரூபாய் கொடுத்து போட்டு இன்றைக்கு நல்ல மீனாக்கின வேண்டி சாப்பிடுங்களேன். அவருக்கு ஆக்கி கொடுங்க அவருக்கும்.
அதுதான்
ஆ, அது பாவம்.
அவர் வாங்கி ஆக்குறான், அவருக்கு வாங்கி கொடுக்குறான்.
அது வாழைப்பூ இதெல்லாம் அதிகமாகும் உண்டை.
வாழைப்பழம்
ம்
வாழைப்பூ ரொம்ப போட என்ன
என்ன ஏறே நம்மளை போல இப்போ நான் 40 ரூபாய்க்கு எடுத்தேன், 50 ரூபாய்க்கு எடுக்கேன்.
ம்.
வேற வியாபாரி 30 ரூபாய்க்கு எடுக்கணும் தேங்காய்.
ஓ,
இனி என்ன ஏறு தெரிஞ்சா கிளப்பி தரணும். எடுங்க எடுங்க பார்த்து ஆயும். எதில் எந்த மரத்தில் ஆயிரு?
இதில் பார்த்தாங்க.
வாங்க வாங்க. எதில் எதில் நிற்கணும் காட்டுங்க.
எனக்கு கண்ணும் தெரியாது இப்போ தேங்காயோ எல்லாமே கண்டு நீ தான் பார்க்கணும் கொஞ்சம்.
கண்ணும் தெரியாதா? அப்போ பரவாயில்ல. வசதி அப்போ இது கண்ணும் தெரியாது என்ன வேண்டியதான்.
அதுக்காக தான் துப்பியும் போட்டிருக்கேன் கூட்டம்.
ஆ ஆ ஆ இந்த மரத்தில் நான் அஞ்சாறு காய்னிக்கு அது ஆயும். இதான சொரட்டி காணுமா அது?
ஆ இந்த கம்பி இன்னொரு சேர்த்தான் இருக்கு.
ஆ ஆ ஆ
கம்பியில் கொஞ்சம் விடுவோம் கேட்டால் வரட்டும்.
நான் தான் முளைக்கணும், நான் தான் முளைக்கணும்.
ஆ நீ தான் வளைக்கும். எனக்கு கை மேலாது.
இப்போ தேங்காய் 5 6 10 தேங்காய் சும்மா போட்டு தரணும்.
அது பார்த்து வளைங்க தேங்காய் ஆயிரத்தை பார்த்து.
என்ன 5 நான் தானே இப்போ கஷ்டப்படுறேன். 10 தேங்காய் போட்டு தான்
ஓ இல்லை, நாங்கள் அப்படி தான், நாங்கள் போனால் அப்படி தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
கஷ்டம்தான்.
நம்மளை இது எடுத்துக்கோணும் போன சாமானை.
எல்லாரும் கஷ்டம்தான். கட்டுறதுக்கு என்ன எடுத்து வந்தேன்டா?
ஓ
ஆ
காய் எழுதி தாத்து நான் ரோட்டி அந்த ஆள் இல்லை, அதான் கிடக்குறாப்பா.
புருஷன் முன்னாடி தான் இருக்கிறோட ரெண்டு தான் இருக்கேன்.
ரெடி
காய் விளைக்கக்கூடாது.
அது சரி. தேங்காய் எப்படி விற்க கொள்ளனே கோல் அடிக்கும். நான் நம்ப தந்துடுவேன் சரியா? ஆட்கள் வந்து அனியா விலை கெடுப்பான்னு கொடுத்துறாங்க. இது என்ன கஷ்டமாக்கிறா பாதி. ஆ
வந்தது போடும்.
ஓ கிடக்குன்னா
கொஞ்சம்
என்னடு? ஓ ஓ காணும் காணும் காணும்.
கொஞ்சம் விட்டாலும் கொஞ்சம்
முழு மரத்தில் இருக்கிற ஆகும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு விலையை போட்டு தாரேன்.
ஓ
நான் இளசிக்கலாம்
இளையாங்கோ
இளசிக்கலாம் போட்டு தாரனே வா. என்ன ஏப்பரா வச்சு தஞ்சாரு ஏங்க கட்டு வாப்போம். கட்டேனா கட்டியா புடி வாப்போம்.
நீ அங்கிட்டு. ம்
அப்போ கொஞ்சம் கடுமாள் தான் போல மனுஷி.
அவன் ரெண்டு சப்பரை பொறுப்படாம்பி.
ஆ, அப்புறம் ஒரு நாய்க்கு ஆளோட.
இப்போ நீங்கள் இருக்கிறதுக்காக தான் இப்போ இல்லாடி கொடிட்டு ஆகும் உழைக்க போகலையா?
சும்மா இருக்கா அவனே? ஆ. இது என்ன செம்பால கொஞ்சமாக கிடக்கு?
அது ஒரு காயம் ஒன்று வந்தது.
என்ன சண்டையில் அடிச்சோ?
அடிக்கிறதா முதல் அடிக்குதாக்கா, இப்போ கொஞ்சம் குறைவு.
இப்போ அடிக்கிற நாய்க்கு கதையை பார்த்தா விளங்கு.
இது ஒரு மரம் ஒன்று வந்து பெரிய காயமாக வந்தது. ம். கொடுவை கொஞ்சம் நல்லா பிடிச்சி.
எனக்கும் தெரியும் தானே அப்போ. தேங்காய் விலையும் குறைஞ்சிது, என்ன செய்யறேன்னு எடுத்துக்கொண்டு நான் இப்போ. ஆ.
இந்த எவ்வளோ பார்த்து விடு, இந்த தொழில வேறு தொழில பாரு.
ஓ, நான் ஒரு தொழில் நண்டில்லை.
நான்
ஒரு தொழில் நேரில் நான் வர்ற சொல்லி மூணு இஞ்சினா.
அப்பா எது என்ன உண்டு அதை
ஆ, நான் இப்போ எடுத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ கஷ்டப்படுற இல்லையோ பாவம் கலந்து.
வியாபாரியும் வரல இந்த நாளையில், இல்லாட்டி கொடுத்துக்கலாம் நாங்கள்.
வசதியாக போய்து நமக்கு.
முதல் இல்லை இல்லைன்னு வச்சிருந்தேன்.
ஓ.
இப்போ இந்த அநியாயம் ஆக்கள் குறைஞ்சி போகுது உழவுல.
பை இது வெளியில் வரணும், நாக்கள் அடிச்சு ஓடுங்களாக்கு.
ம்.
கண் தெரியுமா கிளியரா?
நான் ஒரு கண் தான் கொஞ்சம் தெரியும், ஒரு கண் துப்புரா தெரியல.
காசெல்லாம் மதிப்பேலா?
அது கிட்ட ஜன மாதிரி ஆளை கடப்பையில் வேறு ஆளை பாய்க்கலாம்.
ஆ.
கிட்ட வந்தால் தான் உருவத்தை பார்த்து மாய்க்கிற மாதிரி வேறு.
அவன் நான் தார காசு என்ன வாய்வேல்?
பார்ப்பேன். காய்ச்சி கிட்ட என்றால் தெரியும் பார்க்கறதுக்கு.
அவக்கு என்ன வாய்?
அவங்க கொஞ்சம் என்ன விட நல்லா தெரியும் தான்.
அவக்கு கண்ணில் அடித்து கண்ணை இல்லை தாக்கி குடிக்கலாமே.
இது அடிக்கடி ஆண்டு மறு அதெல்லாம் இப்போ கண்.
ஆ. ஓ, இதில் 1000 பைசுக்கு.
பொதுவாக நல்லா சரியாக.
ஓம் போல ஏயா கிடக்கு, கொழுகாயா கிடக்கு. ஓ ஓ ஓ, என்னடா?
சரியா?
ஓ, இந்தப்பா. ஆ, வா.
இல்லை, அவங்க வாடகை.
ஓ, தேங்காய் ஆயிரம்டா சும்மா விஷயமா. சா, என்ன கிடு கிடு தேங்காய்.
நாங்கள் என்ன என்ன அது ஆயிரங்கள மரத்தில் காய்க்குது.
50 தேங்காய் அஞ்சிக்கன்.
ம். ஆ.
50 தேங்காய் கூட.
அதான் 50 ரூபா தான் விலை எல்லாத்துக்கும்.
பார்த்து தான் நாங்களும் அதான் நான் வேறு பார்த்து போட்டுட்டா.
50 ரூபாய்க்கு
ஆ சரி சரி, நீ என்ன 50 ரூபா அப்படி போடுறேன். 50 சர
பார்த்து தாங்க. அது எப்படி ஏன் வாங்குவோம்
50 சர 50
50 ரூபாய்க்கு தந்தால் தான் இப்போ அந்த அவ்வளோ தேங்காயும் சொன்னாலும் என்னங்கிற செய்வோம், பொழுது போகும்.
போகும்.
2500 ரூபா காய். சரியா?
ஓ
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன்.
போய் போய்
வச்சுக்கோ. ம்.
சரி அப்போ வாரேன் நான். சரியா?
கூப்பிடல.
ஓ தேங்காய் நான் பட்டா ஹோல் அடிங்க,
ஓ.
ஆ சரியா.
நல்ல விலைக்கு தந்திக்கேன். சரியா? சரி சரி வாரேண்ணா.
அதுதான் காய் கூட தந்தால் தான் கூட தருவோம்.
ஆ ஆ ஆ தம்பி தேங்காய் ஏற்றியா?
ஓ
ஆ ஆ சரி சரியா. வருமாயா எங்களை எங்களை வீட்டையும் தேங்காய் வண்டி இருந்தாச்சி. தேங்காய் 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 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. ஓடி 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 ஓடியா. நல்ல தேங்காய் நல்ல தேங்காய். கரைக்கு பாதி கரைக்கு பாதி. வாங்கண்ணே வாங்க வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க, பார்த்து போடுவோம்.
தேங்காய் என்ன தேங்காய் என்ன சின்ன சின்ன பொக்கடா கிடக்கு.
ஆ இந்த அரிக்கணும் உங்களோட தலைமைக்கு தேங்காய்.
இது மட்டும் தான் கொஞ்சம் பெருசா இருக்கு.
இந்த அரிக்கணே
என்னமாய் விலை போகுது?
தேங்காய் தேங்காய் தேங்காய். வாங்கக்கா வாங்க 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 அக்கா வாங்க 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 வாங்க. தேங்காய் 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 எடுங்க எடுங்க, அதை எடுங்க அதை எடுங்க, அதை எடுத்து போட்டு 400 ரூபாய் தாங்க.
கொஞ்சம் பெருசா இருக்கு. எவ்வளோ?
400 ரூபா தாங்க 400 ரூபா தாங்க. எடு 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 எடு. இந்த இந்த எடு எடு எடு.
400 ரூபாய்.
மர ஓடியா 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 ஓடியா.
இதுக்கு என்ன 400 ரூபா? அப்போ இது
அதான் ஒரு 200 ரூபா.
இந்த பொக்கெட் 200 ரூபாயோ?
என்ன பொக்கெடு கேட்க கடைச்சியா தேங்காய் வண்டி என்ன போன வச்சோமா?
என்னென்ன எப்படி விலை போகுது தேங்காவுக்கு?
தேங்காய் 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 தேங்காய். ஓடி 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 ஓடி. மலிவு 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 விலையில் மலிவு விலையில்.
தேங்காய் வாங்குறேன்னா கூட சொத்த வைக்கணும்டா அடிக்கு.
அண்ணன்
சரி போட்டு தாங்க ஒரு 70 ரூபாய்க்கு.
என்ன 70 ரூபா அடிச்சிடும் தேங்காய் நட அங்காலே காலையில் வியாபாரத்துக்கு நட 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 நட
70 ரூபாய்க்கு. என்னென்ன தேங்காவுக்கு என்னென்ன விலை இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சானே இருக்கு.
தேங்காய் தேங்காய். தம்பி தங்கம் இப்போ உனக்கு கடைச்ச தேங்காய் வண்டி இந்த கலை நீ
நான் இப்போ ஒரு 15 நாளைக்குள்ள வாங்கினேன் நான் தேங்காய்.
15 நாளைக்கு கூட.
ஓ நான் ஒரு 10 தேங்காய் வாங்கி போட்டேன்னா இந்த நாளையில் வாங்கல,
இந்த நாள் 15 நாளா இல்லை 15 வருஷமா?
15 நாளாக தான் வாங்குறேன்.
நாட்டை ஜனாதிபதி யாருண்டியம்மா
நம்மளோட ஜனாதிபதி அவர் தானே
உங்களோட கந்தப்படி.
தந்தபடியா ஜனாதிபதி.
அப்போ நீ வந்து உன்னோட அப்பா வாங்கிய தேங்காய் அப்புறம் மாங்கல்ல ஒரு தம்பி 2025 மான்
ஓ 25 தான்.
தேங்காய் இப்போ குரங்கு தெரியும் தானே? குரங்கோட விளையாட்டு என்ன?
குரங்கோ எங்களை வீட்டு ஏன் மாறது?
தேங்காயெல்லாம் குரங்குன்ற அளவு குரங்கு தேங்காய் கொண்டு வரலடா. தேங்காய் சரி வில்லடா. இப்போ நான் மட்டும்தானே இங்கே குறைஞ்ச விலையில எடுத்து விற்கேன்.
ம்
கொஞ்சம் எல்லாரும்
அப்போ இந்த உரிக்காத தேங்காயில் என்ன விலை போகுது?
உரிக்க பார்த்து 700 ரூபாய் உரிமட்டையோட கொண்டு நீ.
700 ரூபாயா?
ஓ உரிமட்டை செஞ்சது எடுத்து போனா என்னடா?
கடவுள், உரிமட்டைக்கு வேற காசு
உரிமட்டைக்கு 300, தேங்காய்க்கு 400, 700 700 700 700 700 700. ஓடி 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 ஓடி. மலிவு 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 மலிவு.
என்ன சீரழி விடாது. தேங்காய்க்கு என்ன விலை?
சரி எத்தனை தேங்காய் எடுக்க போறீங்க? நீங்கள் பார்த்து சொல்கிறேன் குறைச்சிண்ணா.
எனக்கு பார்த்து ஒரு 5 தேங்காய் தாங்க பார்த்து போடுங்க. ஒரு 60 70 ரூபாய் போட்டு தான்.
எதை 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 எடுக்க போறீங்க?
இந்த பெரிய தேங்காய் கொஞ்சம் கண் வட்ட மாதிரி தான் கிடக்கு எனக்கு.
400? ஆ ஆ ஆ. வேறு வேறு
எவ்வளோ எவ்வளோ ஒரு 70 ரூபா போட போடுங்க.
எட எட எடன்
இதெல்லாம் ஒரு 20 ரூபா 30 ரூபாய் போட்டு தாங்க பொக்கெட்டு தானே.
நல்ல தேங்காய்
தேங்காய் சூப்பர் தான் வந்தேன் தம்பி. அம்பலாங்கோடையில் திறக்கிறேன் நான், நேரடி அம்பலாங்கோடையில் திறக்கிறேன்.
பார்த்து போட்டு தான், பார்த்து போட்டு தான்.
சரி சரி, 400 எது எத்தனை எடுக்க போகிறான்? இல்லை எடுக்கிற தேங்காய் எடு.
ஒரு 5 தேங்காய் எடுப்போம் வரேன். பெருசியில் பார்த்து போட்டு தான், சின்ன சின்ன தராம. இன்னும் அவ்வளோ காணும். ஓகே. ஓ ஓ ஓ ஆ அண்ணன் பார்த்து போடுங்க.
ஓ
எவ்வளவு?
சரி, சும்மா சும்மா பார்க்கணும் சும்மா.
ஒரு 40 ரூபா அப்படி போட்டாலும் ஒரு
சரி, 5 தேங்காய் எடுத்துக்கானே 1750 ரூபாய் எடுத்து போ. உனக்கு மட்டும் தான் இந்த விலை, வேறு ஒருத்தருக்கு இப்படி விலை இல்லை, எடுத்துட்டு போ.
1000 என்ன 1750
750 ரூபா. தம்பி காலையில் விளையாட
அண்ணே அண்ணே விளையாடு காட்டாங்க அண்ணே. நான் பகுடியாக காய்க்கிறேன் நம்மள இருந்தேன். நீங்கள் எப்படி
400 ரூபா தேங்காய் ஆகுது, 350 ரூபா தேங்காய் இல்லாட்டி ஆள் மாறுறா. ஒருத்தர் தேங்காயில் கொஞ்சம் நர்றா, தேங்காய் நர்றா.
என்ன நீங்கள்? நான் சும்மா பகுடியாக காய்க்கிறேன் பார்த்தா நீங்கள் என்ன?
காலையில் யாவத்தோட ஆள் மாறு, தேங்காய் அடிச்சு போகிறோம் நட.
நான் அடிப்பேன் தேங்காவில்.
தேங்காய் வை, தேங்காய் வை மரியா.
வர்றியா வர்றியா சண்டைக்கு வர்றியா வர்றியா சண்டைக்கு வர்றியா?
தம்பி மரியா தேங்காய் வை.
என்ன பார்த்து போடுதா பார்த்து போடுதா.
டேய் டேய் நர்றா, காலையில் சிறக்கடமா படா. தேங்காய் கொஞ்சம் நட ஓடு ஓடு ஓடு.
என்ன அவன் தேங்காய் வாங்க வந்த பிரச்சனை
நீ டேய் எனக்கு நீ மட்டும் தான் வியாபாரம் இல்லை ஏரியா ஆக்கள் 1000 பேர் நட நட நட.
இல்லை கஸ்டமரோட ஊர்
தம்பி கதையை கேளு, இது வியாபாரம் நடக்கிறேன், ஆக்கள் இருக்காங்க, உனக்கு கதைக்கிற விளங்கணும்.
ஆனால் ஜாவாரில் இப்போ நீங்கள் ஊர் வழியாக போய் 20 ரூபா 30 ரூபாய்க்கு பார்த்து வாங்கிட்டு வந்துட்டு இப்போ 700 ரூபாய்க்கு விற்க.
ஓ உங்களோட குஞ்சப்பானு அங்கே ஊருக்கு விற்காரு.
நேற்று ஒரு பாட்டி எங்கள்கிட்ட பக்கத்து ஊரில் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம், 50 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
அதை அவனில் போய் பாரு, அவனில் போய் பாரு. இங்கே என்னட்ட காலையில் போய் சிறப்பு.
இங்கே இங்கே 700 ரூபாய்க்கு உரிமட்டையோட
உரிமட்டைக்கு 300 ரூபாடா.
புகை வைக்கிறதுக்கு தான் உரிமட்டை.
சரி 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 சரி. ஓடி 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 ஓடி. மலிவு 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 மலிவு.
சரி தேங்காய் வாங்க வந்தா இப்படி இருக்காண்டா.
அம்பலாங்கூட தேங்காய், அம்பலாங்கூட தேங்காய், அம்பலாங்கூட தேங்காய். ஓடி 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 ஓடி. மலிவோ பொலிவு மலிவோ பொலிவு மலிவோ பொலிவு. தேங்காய் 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 தேங்காய். அம்பலாங்கூட ஜாமா அம்பலாங்கூட ஜாமா அம்பலாங்கூட ஜாமா. வாங்க தம்பி.
நல்ல தேங்காய் கிடக்கு. என்ன?
நல்ல தேங்காய் காலையில் ஒருத்தன் வந்து தேங்காயில் அடிச்சு மண்டோட செய்யும்.
ஆ ஆ நீங்களோ?
ஒருத்தன் வியாபாரி தேங்காய் சாமி விலை இருந்தானே மன்பே.
விலை தெரியும் தானே, 30 ரூபாய்னா அப்புறம் போகுது.
எங்கே எங்கே இருக்கீங்க? 30 40 ரூபா. சரி ஆண்ட காஜா நம்ம தேங்காய் எடுத்தோம். இந்தா எங்கே இந்தாங்க.
உண்மையான பகுடி கண்டு இல்லை
எங்கே இருக்கீமான்?
நம்மளே இதெல்லாம் இருக்கி.
ஆ இந்தா உன் நம்பர்
சரி சரி, விடு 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 விடு, அதை விடுங்கோ. எவ்வளோ வேறு இப்போ கடைசியா?
தம்பி. காலையிலேருந்து பம்மாத்து காட்ட வாங்கிட்டா வியாபாரத்தில் நினைக்கிற மனுஷனு.
சரி, இதுக்கு எவ்வளோ? சின்ன பொக்கட்டா கிடக்கு. என்ன விலை? இது ஒரு 30 ரூபா பட்டி எடுக்கலாம் அன்னைக்கு.
பாது ரெண்டையும் எடுத்து போட்டு
ஆ
350 ரூபா இந்தா.
என்னது 350 ரூபா?
என்ன தம்பி நான் சொன்னேன்டா உங்களுக்கு தேங்காய் விலை உங்களுக்கு நான் என்ன நீங்கள் இந்த காலத்து சமைக்கலண்டு.
கடவுள், என்னடாப்பா இந்த விலை போகுது? அப்போ இதுக்கெல்லாம் என்ன விலை?
அவனுக்கு 350 ரூபா சொன்னேன் நான். சரி நீ ஒரு 340 ரூபாய்ந்தா
340.
ஒன்றுக்கு.
நாம அது ரெண்டுக்கு 340 ஆகுது.
தம்பி பைங்க தயவு செய்து. உன் நாட்டில் நடக்க பிரச்சனை தெரியுமா?
நல்லா புழப்பு நடத்துவானே. இது எவ்வளோ? இது என்ன போகுது?
ஒரு மட்டை எடுத்து 650 ரூபா.
ஒரு மணி நேரத்தை 650 ரூபாய். என்ன விலைடா நீ விற்கா?
650 தான்
என்ன விலை இங்கே?
தம்பி. காலையில் வந்து வியாபாரத்தை குழப்பாதீங்க. நான் இங்கே கொடுக்கல அடிம்பரம் அடுத்த ஒன்று கொடுப்பேன். சாம அம்பலம் கூட சாம விளங்கிட்டா திருக திருக தேங்காய் தான்.
50 கூட 40 ரூபா தான், 5 40 ரூபா தான் இது விலை.
திருக திருக தேங்காய் வரும். ஃபுல்லாக தேங்காய் தான்.
மற்ற இருந்து வருது.
இன்னைக்கு தேங்காய் கொண்டு நீ 3 கறியாக்கலாம் விளங்கா?
அது 3 வரியோ.
3 கறியா? ஓ
இது ஒரே ஒரு இறைச்சிக்கறி ஆக்கலாம், அவ்வளோ ஆக்கலாம்.
சரி சரி பரவாயில்ல, அந்த தேங்காய் விற்காட்டி பரவாயில்ல.
அந்த கையில் இப்போ எவ்வளோ இது எவ்வளோ வருவா இப்போ?
சரி தம்பி.
ஓ இப்போ எவ்வளோ தரா இப்போ இந்த தேங்காய் என்னமா தாரா எனக்கு இப்போ? நீ இப்போ இது கொஞ்சம் பெருசாக கிடக்குற மாதிரி கிடக்கு. என்னம்மா எவ்வளோ எடுக்கா இப்போ இது? 250 ரூபாய் போட்டுதா?
இல்லை இல்லை இல்லை,
250 ரூபாய் போட்டுதா?
அது காலையில் அடியா நானும் அண்ணன் சொன்னால் நம்ம அடையினா எங்கள் கஷ்டம் தான். நான் சும்மா அங்கே கூட்டி எழுதி அவங்கள்ட்ட தேங்காய் வாங்கல. தேங்காய் எடுக்க போன வீட்டாக தெரியுமாண்ணே, நான் ஏறி உரிச்சி எல்லாம் எனக்கு ஒரு 300 ரூபா தராங்க. ரெண்டு டீஷர்ட் காய் தாங்க பாருங்க. நான் மரத்துக்குழி வரேன் காய் பாருங்க, உரிக்கிறோம்.
சரி சரி, இப்போ கடைசி எவ்வளோ சொல்கிறா நீ?
340 தாங்க.
340 ரூபா. சரி 320 ரூபா எடு.
ஓ இல்லை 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 இல்லை,
320 ரூபா எடு.
340 ரூபான்னு. இந்த தேங்காய்க்கு இது இல்லை விலை, இதுக்கு இது இல்லை தம்பி விலை.
ம்,
இது நான் 700 ரூபா கொடுப்பேன். நான் நாளை இருட்டு பட மாட்டேன்.
இந்த தேங்காய் 700 ரூபாயா?
700 ரூபா கொடுப்பேன் நான்.
ஒரே ஒரு கறியாக்குற தேங்காய் 700 ரூபா உங்களுக்கு.
700 ரூபா கொடுப்பேனா தேங்காய்க்கு. வாங்கிட்டா?
சரி சரி, 340 தரேன்.
இல்லை இல்லை 340 தாங்க.
340 தரேன்.
தேங்காய் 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 அம்பலாங்கூட ஜாமா அம்பலாங்கூட ஜாமா அம்பலாங்கூட ஜாமா.
எங்கடா பாரு. இந்தா இந்தா 350 ரூபாய்க்கு 10 ரூபா மிச்சத்துதா.
ஓ என்ன
சொன்னா வச்சுக்காய 10 ரூபா.
ஆழ்மார் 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 ஆழ்மார்.
பா
தம்பி ஊருக்கு கேட்டா சொல்லணும் தேங்காய் 400 அப்படி தந்துட்டு.
400 ரூபா அப்படியா?
ஓ நான் உனக்கு மட்டும்தான் 340 தந்தேன் நான். தேங்காய்
இதுக்குள்ளே ஆக்கள்கிட்ட சொல்லி தெரியும் காலை 350 340 ரூபா வந்து அனுப்பி
இல்லை ஆகட்ட சொல்லி ஆகட்ட போய் சொல்லிடா தம்பி 340 ரூபாண்டி. நான் இப்போ 400 400 தான் கொடுத்தேன் நான் படுத்தினது. சரியா?
ஆக்கள் ஏமாற்றி பிழைக்கா நீ. சரி சரி நீதான்
ஆறு ஏமாற்றி பழங்கன்னு எனக்கு அவசியம் இல்லை. நட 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 நட. தேங்காய் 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 அம்பலாங்குட ஜாமா அம்பலாங்குட ஜாமா.
இங்கே நான் இங்கே இங்கே வீட்டை தேங்காய் இல்லைன்னபடி எதனா வாங்கிட்டு போகிறோம். இல்லாட்டி
டேய் உங்களை வீட்டை தேங்காய் இல்லைன்னா நான் இந்த விலை விற்கிறேன். தேங்காய் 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 தேங்காய்.
நோக்கும் பச்சை கல்லா பச்சை கல்லா.
ஆறு அல்லனா நாங்களே பச்சை தண்ணியில் பல 5 ரூபா எங்கிட்ட தேங்காய் வைக்க. தேங்காய் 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 தேங்காய். காலையில் கிளவிட்டு 50 ரூபா அப்படி எடுத்தபடியாக 400 ரூபா லாபம் நமக்கு. இவ்வளோ லாபம் உண்டு பார்ப்போம் இன்றைக்கு.
பரவாயில்ல, கிழவிட்டு 50 ரூபாய்க்கு எடுத்து வந்து கிட்டத்தட்ட 6000 ரூபா லாபம் நமக்கு. இப்படி தான் ஒரு காரம் பட்டா வாங்கணும். தேங்காய் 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 தேங்காய். அண்ணா தேங்காய் அடிக்கலா? தேங்காய் அடுங்களாக்கா? வாங்களேன். குறைச்சி குறைச்சி குறைச்சிடுங்க குறைச்சிடுங்களேன் குறைச்சிடுங்க குறைச்சிடுங்க. பார்த்தாரன் வந்தால் போகாது போனால் வராது, வந்தால் போகாது போனால் வராது. தேங்காய் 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 தேங்காய். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் வேலாயுதம்.
ஐயோ அம்மா.
நான் வீது.
ஓகே, இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் என்ன விஷயம் விளங்குதுன்னு சொன்னால், உண்மையிலேயே இலங்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தேங்காய் ரவியில் வந்து 200 ரூபா தொடக்கம் 300 ரூபாய்க்குள்ளே போகுது.
ஓ, 150 ரூபாலேருந்து 300 ரூபாய்க்குள்ள போகுது இல்லை?
எல்லா விலையிலுமே. ஓ, 150 300 ரூபா எல்லா இடத்தையும் அதே விலை தேங்காய்க்கு.
ம். ஓ,
அந்த வகையில் இந்த தேங்காய் வியாபாரத்தை வச்சு தான் நாங்கள் இப்போ நாடகம் நடிச்சினாங்க. உண்மையிலேயே இதில் ரெண்டு ஒரு விளங்கிருக்கும் உங்களுக்கு, ரெண்டு விஷயம் விளங்கிருக்கும். ஒன்று, உண்மையிலேயே இந்த தேங்காய் வியாபாரிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இல்லாத கஷ்டப்பட்டவங்ககிட்ட மற்ற வயசானாக்கள் இருக்கிற ஐயாங்கிட்ட வீட்டை போய் வந்து குறைஞ்ச விலையில ஏமாத்துறவங்களே.
ஆமாம், குறைஞ்ச ஏன்னா அவங்களுக்கு விலை தெரியாங்கடா.
ஓ,
அப்போ அவங்களுக்கு அந்த விலையை சொல்லி. ம்.
ஏமாத்தி போட்டு அவங்க வந்து அதை எடுத்துக்கொண்டு ஒரு 300 400 ரூபாய்க்கு கடல் லாபம் வச்சு விற்கிறது. இப்போ அந்த வீடியோவில் விளங்கிருக்கும், உங்கள்கிட்ட வந்து 50 ரூபாய்க்கு தேங்காய் எடுத்து நான் அந்த இடத்த வந்து 300 ரூபா 350 ரூபா தேங்காய் விற்றேன்.
ஓ,
அப்போ எனக்கு எவ்வளோ லாபம் கொண்டு வாருங்க.
லாபம் 250 ரூபா வருது.
கிட்டத்தட்ட 4-5 மடங்கு லாபம்.
அதில் வந்து அந்த இடைத்தரகனுக்கு தான் லாபம் வருது.
அதான் அதான்.
நீங்கள் கஷ்டப்பட்டு தென்னை மரத்தை வளர்த்தும் உங்களுக்கு அதில் வெறும் லாபம் வந்து 50 ரூபா தான்.
ம்.
50 ரூபா தான் வந்துருக்கு.
எனக்கு எவ்வளோ லாபம் வருது? ஒரு தேங்காயில் 300 ரூபா வருது.
உண்மையாக எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் அதே விலை தான்.
ம்
இப்போ எந்த பயிர் இருந்தாலும் சரிதான்.
வியாபாரி தான்
ம் அதை உருவாக்கிற கஷ்டப்படுறவனுக்கும் எந்த விதத்துலையும் லாபம் பாரலடா.
ம்.
இந்த இடையில இருந்து அவனுக்கு தான் லாபம் பாரு. உண்மையிலே இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு காணொலி நமக்களே. உண்மையிலே இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது எங்களோட காணொலியில் இனி அடிக்கடி எங்களோட அம்மம்மா அம்மாப்பா வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தான் இவங்களை வீடியோ எடுத்திக்கும்.
ஓ.
அம்மம்மா அம்மாப்பாட நடிப்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம. ஏன்னா அப்போ தான் அவங்களும் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்வாங்க.
சரி. ஓ.
உண்மையிலே நல்லா இருந்தீங்க இந்த காணொலி. சனு எப்படி இருந்தது?
நல்லா இருந்தீங்க.
நல்லா நடிச்சிருந்தவங்க எனக்கு.
நான் எதிர்பார்க்கலடா எப்படி எடுத்தாங்கன்ட்டு.
ம், நல்லா இருந்தீங்க உண்மையிலே. ஓகே மக்களே, மற்றொரு காணொலி உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.